மனசு தான் எல்லாத்துக்கும் காரணம். மனசு தெளிவாக பாசிட்டிவாக நினைக்கக்கூடிய தன்மையில இருந்தால் நம்ம பிரபஞ்சம் நமக்கு நிறைய அள்ளி கொடுக்கும். எல்லாத்தையுமே நம்ம நிறைய கொட்டி கிடக்குது இந்த பூமியில், எல்லாத்தையும் மேக்னெட் மாதிரி நம்ம ஈர்த்துக்கலாம். அதுக்கு மனசு, குணம், நல்ல குணங்கள் நிறைய நிறைய பேர் இப்போ கூட கேட்குறாங்க, நிறைய எனக்கு கர்மா குர்மா எதை எதோ சொல்கிறாங்க. இருக்கட்டும், கர்மா இருக்கட்டும், அது போய் வழிபாடு பண்ணிட்டு வெளி வீட்டுக்குள்ளே வந்து சண்டை போட்டுக்கிறதுல எந்த பிரயோஜனமும் கிடையாது. தான தர்மங்களை அதிகம் பண்ணுங்க. இப்போ ரீசண்டாக கூட ஒரு வீட்டில் பெரிய பிரச்சனை, பெரிய கோடீஸ்வரவங்களை அது ரொம்ப சரிவை சந்திச்சிட்டாங்க. ஒவ்வொருத்தரும் அழுத அழுகையும் அவங்க சொன்ன கதைகளும் கேட்டு நானே ரொம்ப என்னையே அசைச்சிருச்சுன்னு வச்சுங்களேன். நான் எப்பவுமே கண் அந்த மாதிரி கிளைண்ட்டுக்கிட்ட கனெக்ட் ஆக மாட்டேன். அவங்க பேச அதுக்கு முன்னாடி எனக்கு பிராணி ஹீலிங் மூலமாக எனக்கு ஒரு ஷீல்டு போட்டுட்டு தான் அவங்க கதையவே கேட்கணும். ஏன்னா இதெல்லாம் கர்ம தொழில் தான் இது. அப்போ வந்து அவங்க சொல்லும்போது பார்த்திங்கன்னா அவங்களோட கதைகள் ஏகப்பட்ட விஷயங்கள் இருந்துச்சு. அவங்க பேசும் பொழுது அவங்கள அனலைஸ் பண்ணி பிடிக்கணும். அப்போ தான் மலர் மருந்து வேலை செய்யும். நம்ம ஏதோ ஒரு மலர் மருந்தெல்லாம் கொடுக்க முடியாது. அவங்க பேசும்போது பார்த்திங்கன்னா